வணக்கம். தணிக்கை அல்லது வருமான வரி பற்றிய விரிவான ஆய்வு மூலம் எழும் நடவடிக்கை வரி நிர்வாகத்தால் தொடங்கப்பட வேண்டும். GST சட்டத்தின் கீழ் உள்ள புள்ளிகளை உச்சநீதிமன்றம் சுருக்கமாக கூறுகிறது. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரத்தை பார்க்கலாம். தணிக்கை அல்லது வருமான வரி பற்றிய விரிவான ஆய்வு மூலம் எழும் நடவடிக்கை வரி நிர்வாகத்தால் தொடங்கப்பட வேண்டும். GST சட்டத்தின் கீழ் உள்ள புள்ளிகளை உச்சநீதிமன்றம் சுருக்கமாக கூறுகிறது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 14-08-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வரி செலுத்துவோர் மற்ற நிர்வாகத்திற்கு நியமிக்கப்பட்டிருந்தாலும் மத்திய அல்லது மாநில வரி நிர்வாகங்களில் ஏதேனும் ஒன்றால் புலனாய்வு அடிப்படையிலான அமலாக்க நடவடிக்கையை தொடங்க முடியும் என்று நீதிமன்றம் கூறியது. மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் 2017 GST சட்டத்தின் கீழ் உச்சநீதிமன்றம் சில முக்கியமான விஷயங்களை சுருக்கமாக கூறியுள்ளது. டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக ஒரு நிறுவனம் தாக்கல் செய்த சிறப்பு விடுப்பு மனுவை SLP நீதிமன்றம் விசாரித்து வந்தது. இந்த மனுவை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்றம் GST சட்டத்தின் பிரிவு 70-ன் கீழ் ஆணையர் பிறப்பித்த சம்மனுக்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது. நீதிபதிகள் JP Pardiwala மற்றும் நீதிபதி ஆர். மகாதேவன் ஆகிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு பின்வரும் விஷயங்களை கவனத்தில் கொண்டது. GST சட்டத்தின் பிரிவு 6இன் துணைப்பிரிவு 2 இன் பிரிவு B மற்றும் அதற்கு சமமான மாநில சட்டங்கள் ஒரே பொருள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் தொடங்குவதை தடை செய்கின்றன. கணக்குகளின் தணிக்கை அல்லது வருமானங்களின் விரிவான ஆய்வு ஆகியவற்றிலிருந்து எழும் எந்தவொரு நடவடிக்கையும் வரி செலுத்துவோர் நியமிக்கப்பட்ட வரி நிர்வாகத்தால் தொடங்கப்பட வேண்டும். வரி செலுத்துவோர் மற்ற நிர்வாகத்திற்கு நியமிக்கப்பட்டிருந்தாலும் மத்திய அல்லது மாநில வரி நிர்வாகங்களில் ஏதேனும் ஒன்றால் புலனாய்வு அடிப்படையிலான அமலாக்கம் நடவடிக்கையை தொடங்கலாம். வரி நிர்வாகங்களில் ஒன்று ஏற்கனவே புலனாய்வு அடிப்படையிலான அமலாக்க நடவடிக்கையை தொடங்கியுள்ள நிலையில் மற்ற வரி நிர்வாகத்தால் இணையான நடவடிக்கைகள் தொடங்கப்படக்கூடாது. விசாரணையை விசாரிப்பதற்காகவோ அல்லது ஆதாரங்கள் அல்லது தகவல்களை சேகரிப்பதற்காகவோ எடுக்கப்படும் அனைத்து நடவடிக்கைகளும் GST சட்டத்தின் பிரிவு 6(2)(b) இன் அர்த்தத்திற்குள் நடவடிக்கைகள் ஆகாது. பிரிவு 6(2)(b) இல் உள்ள எந்தவொரு நடவடிக்கையையும் தொடங்குதல் என்ற வெளிப்பாடு ஒரு காரணம் கேட்கும் அறிவிப்பை வெளியிடுவதன் மூலம் தீர்ப்பு நடவடிக்கைகளை முறையாக தொடங்குவதை குறிக்கிறது. மேலும் இது சம்மன் அனுப்புதல் அல்லது எந்தவொரு சோதனை அல்லது பறிமுதல் போன்றவற்றை உள்ளடக்கியதல்ல. பொருள் என்ற வெளிப்பாடு துறை மதிப்பிட அல்லது மீட்டெடுக்க முயற்சிக்கும் எந்தவொரு குறிப்பிட்ட மீறலிலிருந்தும் எழும் எந்தவொரு வரி பொறுப்பு, குறைபாடு அல்லது கடமையை குறிக்கிறது. எந்தவொரு குறிப்பிட்ட மீறலிலிருந்தும் எழும் வரி பொறுப்பு, குறைபாடு அல்லது கடமையில் ஒரே மாதிரியான அல்லது பகுதியளவு மேலெழுதலை மதிப்பிட அல்லது மீட்டெடுக்க துறையால் தொடங்கப்பட்ட ஏதேனும் இரண்டு நடவடிக்கைகள் இருந்தால் பிரிவு 6(2)(b) இன் தடை உடனடியாக பயன்படுத்தப்படும்.
நடவடிக்கைகள் தனித்துவமான மீறல்களைப் பற்றியதாக இருந்தால், வரி பொறுப்பு, குறைபாடு அல்லது கடமை ஒரே மாதிரியாகவோ அல்லது ஒத்ததாகவோ இருந்தாலும் அது ஒரே விஷயமாக இருக்காது. மேலும் பிரிவு 6(2)(b) இன் கீழ் உள்ள தடை பொருந்தாது. ஒரு பொருள் ஒரே மாதிரியானதா என்பதை தீர்மானிப்பதற்கான இரு மடங்கு சோதனை முதலில் ஒரு அதிகாரி ஏற்கனவே அதே உண்மைகளின் அடிப்படையில் வரி அல்லது மதிப்பீட்டாளரால் கூறப்படும் குற்றத்தின் அதே பொறுப்பை தொடர்ந்தாரா என்பதையும், இரண்டாவதாக கோரப்பட்ட கோரிக்கை அல்லது நிவாரணம் ஒரே மாதிரியாக உள்ளதா என்பதையும் தீர்மானிப்பதை உள்ளடக்கியது. வழக்கின் உண்மைகள். மனுதாரர் நிறுவனங்கள் சட்டம் 2013-இன் கீழ் இணைக்கப்பட்ட ஒரு பொது வரையறுக்கப்பட்ட நிறுவனம் மற்றும் டெல்லி GST அதிகாரிகளிடம் பதிவு செய்யப்பட்டது. இது பாதுகாப்பு சேவைகளை வழங்கும் தொழிலில் ஈடுபட்டிருந்தது. நவம்பர் 2024-இல் அந்த நிறுவனத்திற்கு GST சட்டத்தின் பிரிவு 73-இன் கீழ் வழங்கப்பட்ட ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் SCN வழங்கப்பட்டது. இது முறையாக GST சட்டத்தின் பிரிவு 50 மற்றும் 74-இன் கீழ் பொருந்தக்கூடிய வட்டி மற்றும் அபராதத்துடன் ரூபாய் 1,24,92,162 GST, SGST, IGST ஆகியவற்றின் மொத்தம் கோரிக்கையை எழுப்பியது. SCN பிற வருமானங்கள் மற்றும் மின்வழி பில் தகவல்களில் விற்றுமுதல்களை சமரசம் செய்யாததால் நிகர வரி குறைவாக அறிவிக்கப்பட்டது. ITCயின் அதிகப்படியான கோரிக்கை. அதன் பிறகு ஜனவரி 2025-இல் நிறுவனத்தின் பதிவு செய்யப்பட்ட வளாகத்தில் அதிகாரிகள் சோதனை நடத்தினர் மற்றும் மின்னணு சாதனங்கள் மற்றும் ஆவணங்களை பறிமுதல் செய்த பஞ்சநாமா எடுக்கப்பட்டது. பின்னர் நிறுவனத்தின் நான்கு இயக்குநர்களுக்கு ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு சம்மன் அனுப்பப்பட்டது. பின்னர் நிறுவனம் ஒருவருக்கொருவர் சம்மன்களை பெற்றது. எனவே கைப்பற்றப்பட்ட மின்னணு சாதனங்கள் மற்றும் ஆவணங்களை விடுவிக்க கோரி பிரதிவாதி ஆணையருக்கு ஒரு கடிதத்தை சமர்ப்பித்தது. சம்மனால் அதிருப்தி அடைந்த நிறுவனம், பிரதிவாதி எண் 2 ஏற்கனவே விசாரணையை மேற்கொண்டதாகவும், எனவே CGST சட்டத்தின் பிரிவு 6(2)(b) இன் கீழ் ஆணையருக்கு அதிகார வரம்பு இல்லை என்று கூறி ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்தது. இருப்பினும் பிரிவு 6(2)(b) இல் உள்ள எந்தவொரு நடவடிக்கையையும் என்ற சொற்றொடரை ஒரு சோதனை அல்லது விசாரணையை உள்ளடக்கியதாக கருத முடியாது என்று கூறி உயர்நீதிமன்றம் தனது மனுவை தள்ளுபடி செய்தது. எனவே மனுதாரர் உச்சநீதிமன்றத்தில் இருந்தார். நீதிமன்றத்தின் அவதானிப்புகள். மேற்கூறிய விஷயத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு புலனாய்வு தகவலின்படி வழங்கப்பட்ட ஒரு காரணம் அறிவிப்பு மூலம் விஷயத்தை படிகமாக்கிய பிறகு வேறு எந்த வரி அதிகாரியும் அதன் மீது அதிகார வரம்பை ஏற்க முடியாது. எந்தவொரு துறை சார்ந்த நடவடிக்கையின் விளைவுகளும் அதே விஷயத்திற்குள் சேர்க்கப்படும் என்பதை உறுதிப்படுத்த முடியும் என்று குறிப்பிட்டது. GST சட்டம் பல்வேறு விதிகளின் கீழ் ஆணைகளை பிறப்பிக்கும் அதிகாரத்தை முறையான அதிகாரிக்கு வழங்கியுள்ளதால், அந்த அதிகாரியின் நிர்வாக களத்திற்குள் வரக்கூடிய வரி செலுத்த வேண்டிய நபர் தொடர்பாக துறையால் தொடங்கப்பட்ட எந்தவொரு நடவடிக்கையையும் அந்த அதிகாரி அதிகார வரம்பிற்குட்பட்ட அதிகாரிக்கு முறையாக தெரிவிப்பது கட்டாயமாகும் என்று நீதிமன்றம் கூறியது.
சட்டப்பூர்வ கட்டமைப்பை அதிகாரிகளிடையே குறுக்கு அதிகாரமளிக்கும் ஆட்சியை கருத்தில் கொண்டு அவ்வாறு விதிக்கப்படும் கடமை துறையின் வெவ்வேறு பிரிவுகளில் ஒரே வரி செலுத்துவோருக்கு எதிராக இணையான அல்லது ஒன்றுடன் ஒன்று நடவடிக்கையை தொடங்குவதால் ஏற்படக்கூடிய தப்பெண்ணத்திற்கு எதிரான பாதுகாப்பாக செயல்படுகிறது என்று அது மேலும் கூறியது. வழிகாட்டுதல்கள். ஒரு அதிகாரியால் விசாரணை அல்லது விசாரணை தொடங்கிய பிறகு அதே விஷயத்தில் மற்றொரு விசாரணை அல்லது விசாரணை வேறு ஒரு அதிகாரியால் தொடங்கப்படும் சந்தர்ப்பங்களில் பின்பற்ற வேண்டிய பின்வரும் வழிகாட்டுதல்களை நீதிமன்றம் மேலும் வெளியிட்டது. மத்திய அல்லது மாநில வரி அதிகாரிகளால் ஒரு வரி செலுத்துபவருக்கு சம்மன் அல்லது காரணம் கேட்கும் அறிவிப்பு வழங்கப்பட்டால், மதிப்பீட்டாளர் முதல் கட்டத்தில் வழக்குக்கு ஏற்ப ஆஜராகி தேவையான பதிலை வழங்குவதன் மூலம் இணங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். சம்மன் அனுப்புவது மட்டுமே அதை வழங்கும் அதிகாரியோ அல்லது பெறுபவரோ நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளனவா என்பதை உறுதிப்படுத்த முடியாது. விசாரிக்கப்படும் அல்லது விசாரிக்கப்படும் விஷயம் ஏற்கனவே வேறொரு அதிகாரியால் விசாரணை அல்லது விசாரணைக்கு உட்பட்டது என்பதை மதிப்பீட்டாளர் அறிந்தால், மதிப்பீட்டாளர் உடனடியாக அடுத்தடுத்த விசாரணை அல்லது விசாரணையை தொடங்கிய அதிகாரிக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். வரி செலுத்துபவரிடமிருந்து அத்தகைய அறிவிப்பை பெற்றவுடன் வரி செலுத்துபவரின் கூற்றின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க அந்தந்த வரி அதிகாரிகள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வார்கள். இந்த நடவடிக்கை தேவையற்ற நகல் நடவடிக்கைகளை தவிர்க்கும் மற்றும் துறையின் நேரம், முயற்சி மற்றும் வளங்களை உகந்த முறையில் பயன்படுத்துவதை உறுதி செய்யும். ஒரு அதிகாரியால் தொடங்கப்பட்ட நடவடிக்கை அனைவருக்கும் பயனளிக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். விசாரணைகளில் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடைய வரி விதிக்கக்கூடிய நபரின் கூற்று ஏற்றுக்கொள்ள முடியாததாக கண்டறியப்பட்டால், மேலும் இரண்டு அதிகாரிகளின் விசாரணைகளும் வெவ்வேறு பொருள் விஷயங்களை பற்றியதாக இருந்தால், அதற்கான காரணங்கள் மற்றும் தனித்துவமான பொருள் விஷயங்களின் விவரக்குறிப்புடன் இது குறித்து அறிவிப்பு உடனடியாக வரி விதிக்கக்கூடிய நபருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கப்படும். வரி செலுத்தும் அதிகாரிகள் விடுவிக்கப்பட வேண்டிய ஒரே மாதிரியான பொறுப்பு கூறப்படும் அதே மீறல் அல்லது காரணம் காட்டும் அறிவிப்பை வெளியிடுவது குறித்து இரு அதிகாரிகளும் ஆய்வு செய்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்தும் வரை விசாரணை அல்லது விசாரணையை நடத்துவதற்கு அவர்களின் உரிமைகளுக்கு உட்பட்டவர்கள். ஏற்கனவே உள்ள காரணம் காட்டும் அறிவிப்பால் ஏற்கனவே உள்ளடக்கப்பட்ட ஒரு பொறுப்பு தொடர்பாக வழங்கப்பட்ட எந்தவொரு காரணம் காட்டும் அறிவிப்பையும் ரத்து செய்ய வேண்டும். இருப்பினும் மத்திய அல்லது மாநில வரி அதிகார சபை தங்கள் விசாரிக்கும் அல்லது விசாரிக்கும் விஷயம் ஏற்கனவே வேறொரு அதிகார சபையின் விசாரணையில் அல்லது விசாரணைக்கு உட்பட்டது என்று கண்டறிந்தால், இரு அதிகார சபைகளிலும் அவர்கள் யார் விசாரணை அல்லது விசாரணையை தொடர வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் மற்ற அதிகார சபை விசாரணை அல்லது விசாரணை தொடர்பான அனைத்து உள்ளடக்கங்களையும் தகவல்களையும் விசாரணை அல்லது விசாரணையை அதன் தர்க்கரீதியான முடிவுக்கு கொண்டு செல்ல நியமிக்கப்பட்ட அதிகார சபைக்கு முறையாக அனுப்ப வேண்டும். வரி விதிக்கக்கூடிய நபருக்கு நடவடிக்கைகளை நகலெடுப்பதில் இருந்து சட்டப்பூர்வ பாதுகாப்பு வழங்கப்படுவதை தவிர, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் எந்த அதிகார சபை விசாரணை அல்லது விசாரணையை தொடர வேண்டும் என்ற கோருவதற்கு எந்த இடமும் இல்லை. எடுத்துக்காட்டு, இருப்பினும் விசாரணை அல்லது விசாரணையை யார் தொடர வேண்டும் என்பது குறித்து அதிகாரிகளால் ஒரு முடிவை எட்ட முடியாத சூழ்நிலைகளில், முதல் விசாரணை அல்லது விசாரணையை தொடங்கிய அதிகாரியே அதை அதன் தர்க்கரீதியான முடிவுக்கு கொண்டு செல்ல அதிகாரம் பெறுவார். மேலும் அத்தகைய வழக்கில் நீதிமன்றங்கள் விசாரணை அல்லது விசாரணையை அந்த அதிகாரிக்கு மாற்றுவதற்கான உத்தரவை பிறப்பிக்கும் தகுதியை பெறும். அதிகாரிகள் மேற்கூறிய வழிகாட்டுதல்களை பின்பற்றவில்லை என்று கண்டறியப்பட்டால், இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 226-இன் கீழ் சம்பந்தப்பட்ட உயர் நீதிமன்றத்தில் ரிட் மனுவை தாக்கல் செய்ய வரி செலுத்துவோருக்கு உரிமை உண்டு. அதே நேரத்தில் வரி விதிக்கக்கூடிய நபர்கள் அதிகாரிகளுடன் முழுமையான ஒத்துழைப்பை உறுதி செய்ய வேண்டும். ஒரு சம்மனுக்கு பதிலளிக்கும் விதமாக அல்லது ஒரு அறிவிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக அவர்கள் ஆஜராக வேண்டியது அவர்களின் கடமையாகும். முடிவுரை: வழக்கை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன் மத்திய மற்றும் மாநில வரி அதிகாரிகள் பகிர்ந்து கொள்ளும் பொதுவான தகவல் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பு குறித்து நீதிமன்றம் சில பரிந்துரைகளை வழங்கியது. GST ஆட்சியின் அடிப்படையிலான சட்டமன்ற நோக்கத்தை முழுமையாக செயல்படுத்த துறைகள் இணக்கமாக செயல்படுவதும், தங்களுக்கு கிடைக்கும் உளவுத்துறை உள்ளீடுகள் தொடர்பாக அதிக விழிப்புணர்வை பேணுவதும் அவசியம். இத்தகைய ஒருங்கிணைப்பு வரி செலுத்துவோருக்கு ஏற்படும் தேவையற்ற சிரமங்களை குறைப்பதற்கு நடவடிக்கைகள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையதாகவும் துறைகளுக்கு இடையேயான தொடர்பு இல்லாமை காரணமாகவும் உதவும் என்று இது குறிப்பிட்டது. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே தடையற்ற தரவு மற்றும் உளவுத்துறை பகிர்வுக்கான வலுவான வழிமுறையை உருவாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது குறித்து DGGI பரிசீலிக்கலாம் என்று நீதிமன்றம் முடிவு செய்தது. இதில் உளவுத்துறை உள்ளீட்டின்படி எடுக்கப்பட்ட எந்தவொரு நடவடிக்கையையும் இரு அதிகாரிகளுக்கும் நிகழ்நேரத்தில் தெரிவதற்கான ஏற்பாடு அடங்கும். இதன் மூலம் நல்லிணக்கம் மற்றும் கூட்டுறவு கூட்டாட்சியின் நோக்கங்களை மேம்படுத்த முடியும். அதன்படி உச்சநீதிமன்றம் SLPI தள்ளுபடி செய்தது. வழக்கு தலைப்பு MS Armour Security India Limited எதிர் கமிஷனர் GST Delhi கிழக்கு கமிஷனரேட் அண்ட் அண்டர் நடுநிலை மேற்கோள் 2025 INSC 982. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சில சட்டப்பிரிவுகள் இருக்கும், அதை பார்ப்போம். சிறப்பு விடுப்பு மனு SLP என்பது இந்திய உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனுவாகும். இது அரசியலமைப்பின் 136வது பிரிவின் கீழ் வழங்கப்படுகிறது. ஒரு நீதிமன்றம் அல்லது தீர்ப்பாயத்தின் தீர்ப்புக்கு எதிராக பாதிக்கப்பட்ட தரப்பினர் மேல்முறையீடு செய்ய இந்த மனுவை தாக்கல் செய்யலாம். சிறப்பு விடுப்பு மனு SLP என்றால் என்ன? SLP என்பது இந்திய உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனுவாகும். இந்திய அரசியலமைப்பின் 136வது பிரிவின் கீழ் வருகிறது. கீழ் நீதிமன்றம் அல்லது தீர்ப்பாயத்தின் தீர்ப்புக்கு எதிராக பாதிக்கப்பட்ட தரப்பினர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய இந்த மனுவை தாக்கல் செய்யலாம். இந்த மனுவை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் அது ஒரு வழக்கை போல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். SLP சிறப்பு அதிகாரம் என்பதால் உச்சநீதிமன்றம் இந்த மனுவை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை முடிவு செய்யும்.
SLP தாக்கல் செய்வதற்கான காரணங்கள்: கீழ் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு சட்டப்படி தவறானது என்று கருதினால், கீழ் நீதிமன்றம் ஒரு முக்கியமான சட்ட பிரச்சனையை கருத்தில் கொள்ள தவறினால், கீழ் நீதிமன்ற தீர்ப்பினால் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் SLP தாக்கல் செய்வது எப்படி? SLP மனுவை உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர் மூலம் தாக்கல் செய்ய வேண்டும். மனுவில் கீழ் நீதிமன்ற தீர்ப்பின் விவரங்கள், மேல்முறையீடு செய்வதற்கான காரணங்கள் மற்றும் நீதித்துறை தலையீட்டின் அவசியத்தை குறிப்பிட வேண்டும். மனுவுடன் தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். SLPயின் முக்கியத்துவம். SLP உச்சநீதிமன்றத்தில் ஒரு சிறப்பு அதிகாரம். இது கீழ் நீதிமன்றங்களின் தீர்ப்புகளுக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. நீதித்துறை செயல்முறையை சீராகவும் நியாயமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. சுருக்கமாக, SLP என்பது உச்சநீதிமன்றத்தின் ஒரு சிறப்பு அதிகாரம். இது கீழ் நீதிமன்றங்களின் தீர்ப்புகளுக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த பஞ்சநாமா என்பது குற்றம் நடந்த இடத்தில் அல்லது குற்றம் தொடர்பான இடத்தில் அதிகாரியால் செய்யப்பட்ட அவதானிப்புகள், கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆதாரங்களை பதிவு செய்யும் ஆவணமாகும். பஞ்சநாமா என்பது பாரசீக மொழி சொல்லான பஞ்ச என்றால் மரியாதைக்குரிய நபர்கள், நாமா என்றால் எழுதப்பட்ட ஆவணமாகும். ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி IGST என்றால் என்ன? IGST என்பது அனைத்து மாநிலங்களுக்கு இடையேயான பொருட்கள் மற்றும் சேவைகளின் மீது விதிக்கப்படும் வரிகளை உள்ளடக்கிய GSTயின் வகையாகும். வரி மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. மேலும் ஏற்றுமதி பூஜ்ஜியமாக மதிப்பிடப்படுகிறது. GST முழு வடிவம் மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி. ஒரே மாநிலத்திற்குள் பொருட்கள் அல்லது சேவைகள் விற்கப்படும் போது இது மத்திய அரசால் பயன்படுத்தப்படுகிறது. SGST என்றால் என்ன? SGST முழு வடிவம் மாநில சரக்கு மற்றும் சேவை வரி. மாநிலங்களுக்கு இடையேயான பொருட்கள் மற்றும் சேவைகளின் விற்பனையில் விதிக்கப்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா, வர்த்தக முத்திரை என்பது ஒரு நிறுவனம் தங்கள் பொருட்கள் அல்லது சேவைகளை அடையாளம் காணவும் போட்டியாளரிடமிருந்து வேறுபடுத்தவும் பயன்படுத்தும் ஒரு சொல், சொற்றொடர், சின்னம் அல்லது வடிவமைப்பாகும். இது ஒரு வகையான அறிவுசார் சொத்துரிமையாகும். வர்த்தக முத்திரையின் முக்கிய அம்சங்கள்: அடையாளம் காணுதல். ஒரு வர்த்தக முத்திரை ஒரு பொருளை அல்லது சேவையை அதன் மூலத்துடன் தொடர்புபடுத்தி வாடிக்கையாளர்களை அதை அடையாளம் காண உதவுகிறது. வேறுபடுத்துதல். இது ஒரு நிறுவனம் அதன் பொருட்களை அல்லது சேவைகளை பிற நிறுவனங்களிலிருந்து வேறுபடுத்த உதவுகிறது. அறிவுசார் சொத்து. வர்த்தக முத்திரைகள் அறிவுசார் சொத்துரிமைகளை கருதப்படுகின்றன. மேலும் அவை சட்ட ரீதியாக பாதுகாக்கப்படுகின்றன. பயன்பாடு. வர்த்தக முத்திரைகள் பொதுவாக பொருட்கள் அல்லது சேவைகளின் மீது பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் அவை விளம்பரங்களில் பயன்படுத்தப்படலாம். வர்த்தக முத்திரை ஏன் முக்கியமானது? நிறுவனத்தின் அடையாளம். வர்த்தக முத்திரை ஒரு நிறுவனத்தின் அடையாளம் உருவாக்குகிறது. மேலும் வாடிக்கையாளர்களுக்கு அந்த நிறுவனத்தின் மீது நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. போட்டியிலிருந்து வேறுபடுத்துதல். வர்த்தக முத்திரை ஒரு நிறுவனத்தை அதன் போட்டியாளர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்ட உதவுகிறது. மேலும் சந்தையில் அதன் இடத்தை தக்க வைக்க உதவுகிறது. சட்ட பாதுகாப்பு. வர்த்தக முத்திரை சட்டப்பூர்வமாக பாதுகாக்கப்படுவதால் ஒரு நிறுவன அதன் வர்த்தக முத்திரையை அதன் அனுமதி இல்லாமல் பயன்படுத்துவதை தடுக்கிறது. வர்த்தக முத்திரை பதிவு. ஒரு நிறுவனம் வர்த்தக முத்திரையை பதிவு செய்வதன் மூலம் அதன் உரிமைகளை சட்டப்பூர்வமாக பாதுகாக்க முடியும்.
இந்தியாவில் வர்த்தக முத்திரை பதிவுகளை வர்த்தக முத்திரைகள் மற்றும் வடிவமைப்புகள் தலைமை இயக்குனர் அலுவலகம் நிர்வகிக்கிறது. வர்த்தக முத்திரைகள் மற்றும் பிற அறிவுசார் சொத்துரிமைகள். வர்த்தக முத்திரைகள் காப்புரிமைகள் மற்றும் பதிப்புரிமைகளிலிருந்து வேறுபட்டவை. காப்புரிமைகள் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வழங்கப்படுகின்றன, அதே சமயம் பதிப்புரிமைகள் கலை மற்றும் இலக்கிய படைப்புகளுக்கு வழங்கப்படுகின்றன. வர்த்தக முத்திரையின் வகைகள். சொல் வர்த்தக முத்திரை, ஒரு சொல் அல்லது சொற்றொடர். சின்ன வர்த்தக முத்திரை, ஒரு சின்னம் அல்லது வடிவமைப்பு. வடிவ வர்த்தக முத்திரை, ஒரு குறிப்பிட்ட வடிவமைப்பு. கலவை வர்த்தக முத்திரை, சொல், சின்னம் மற்றும் வடிவமைப்பு ஆகியவற்றின் கலவை. உதாரணமாக, ஆப்பிள் என்ற சொல் ஒரு வர்த்தக முத்திரையாகும், இது ஆப்பிள் நிறுவனத்தின் தயாரிப்புகளை குறிக்கிறது. சுழியா என்பது ஒரு சொல் வர்த்தக முத்திரை, இது கூகுள் நிறுவனத்தின் தேடல் இயந்திரத்தை குறிக்கிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.